உற்சவ திருவிழாவை முன்னிட்ட முதலாம் ஆண்டு வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே
முதுகுளத்தூர் அருகே வடமாடு மஞ்சு விரட்டு போட்டி. சிறிய காளைகளை அடக்கிய வீரர்கள் மற்றும் அடங்க மறுத்த காளைகளுக்கு ரொக்கப்பணம் மற்றும் பரிசுப் பொருட்கள் வழங்கினர். ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் அருகே உள்ள கீழச்சாக்குளம் கிராமத்தில் நிறைகுளத்து அய்யனார் கோவில் ஆனி மாத பொங்கல் மற்றும் புரவி எடுப்பு திருவிழாவை முன்னிட்டு வடமாடு மஞ்சு விரட்டு போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, திருச்சி, சிவகங்கை, மதுரை உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து பனிரெண்டு காளைகள் போட்டியில் கலந்து கொண்டனர். இதில் ஒரு காளைக்கு ஒன்பது வீரர்கள் இருபது நிமிடம் நேரத்தில் அடக்கிட வேண்டுமென இலக்குடன் போட்டி தொடங்கியது. இதில் சீறி பாய்ந்த காளைகளை அடக்கிய வீரர்கள் மற்றும் அடங்க மறுத்த காளைகளுக்கு கிராம நிர்வாக கமிட்டி சார்பில் ரொக்க பணம் மற்றும் பரிசுப் பொருட்கள் வழங்கினர். வடமாடு மஞ்சு விரட்டை காண பல்வேறு கிராமங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு பார்த்து ரசித்தனர்.
துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகாமையில் உள்ள
செல்வங்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது
தமிழ்நாடு வடமாடு நலசேவர் சார்பாக
சிவகங்கை மாவட்டம் இரவிய மங்கலம் எஸ் ஆர் சுந்தர அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை
மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியை படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. மாட்ட விட்டுருங்க.